மேடம் மார்ச் 29 சொல்றாங்க எல்லாரும், ஏப்ரல் 20 2026 சொல்றாங்க, இதுல எது மேடம் உண்மை அப்படின்ற மாதிரியாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் அந்த அதிகப்படியான குழப்பமே முயற்சிகளுமே எடுக்காம இருப்பீங்க. எனக்கு நான் வேலைக்கு போகணுன்ற ஆசை இருக்கு, நிறைய படிச்சிருக்கேன், ஆனா அந்த குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால வேலைக்கு போக முடியல. அடுத்து திருவோண நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டு முயற்சிகள்ல அதிகப்படியான ஆர்வம் காட்டுபவர்களாக இருப்பீங்க. மன உளைச்சலை கடந்த காலத்துல எல்லாம் கொடுத்துருக்கோம். இதுல இருந்து எல்லாம் நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு டைமாக தான். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல்ல புதுசா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. எல்லா இடத்துலயும் ரொம்ப காரசாரமாக பேசிட்டு இருக்கக்கூடிய தலைப்பு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா சனினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆயுள் காரகன்னால, அதுவும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான பொழுதுல எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு பயம் இருக்கும். எங்க நம்மளுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வந்துருமா, எல்லாரும் அவமானப்படுறது அசிங்கப்படுறது கூட எல்லாரும் கொஞ்சம் அந்த கடன் பட்டா கூட கொஞ்சம் அது மன ஆறுதலா இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு மரணங்கள் நேர்ந்துருமா அப்படின்ற ஒரு மரண பயம் இந்த சனியினுடைய பெயர்ச்சியில எல்லாருக்குமே இருக்கும். அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, அடுத்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒரு பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது, அந்த ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல 3 நட்சத்திரம், இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள், அடுத்த ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்து சேரும். மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த ஏழரை சனியின் முடிவுன்றது இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. மார்ச் 29ஆம் தேதியில இருந்து உங்களை பிடிச்ச சனி பகவான் கண்டிப்பா விலகக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கு. மேடம் மார்ச் 29 சொல்றாங்க எல்லாரும், ஏப்ரல் 20 2026 சொல்றாங்க, இதுல எது மேடம் உண்மை அப்படின்ற மாதிரியாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் அந்த அதிகப்படியான குழப்பமே இருக்கும். திருக்கணிதப்படி கண்டிப்பாக இந்த மார்ச் மாசத்தோடு இந்த சனி பகவான் இந்த மகர ராசி அன்பர்களை விட்டு முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கு. அதனால ஏழரை சனியின் பாதிப்புல இருந்து 100% உங்களுக்கு முழுமையான நிவர்த்தின்றது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா மகர ராசி அன்பர்களுமே இந்த காலகட்டத்துல நீங்க நல்ல ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கிறது நல்லது. எங்களால இடமாற்றம் செய்ய முடியாது, என்னுடைய உத்தியோகம் அரசாங்க உத்தியோகமா இருக்கு, எனக்கு வேலை பாத்தீங்கன்னா இங்க நிரந்தர வேலையா இருக்கு, இந்த மாதிரியான இடத்துல என்னால இடமாற்றம் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு வீடாவது மாற்றம் செஞ்சுக்கோங்க. இல்ல சொந்த வீட்டுல இருக்கிறேன் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கு. சொந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இந்த காலகட்டம் முயற்சி பண்ணாதீங்க. அடுத்து வரக்கூடிய 2.5 வருடங்களுக்கு சொந்த வீட்டுல இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சில தொந்தரவுகள்ல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல எடுக்கக்கூடிய தொழில் சம்பந்தமான முயற்சிகள், வேலை சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மகர ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ராசி பலன் விஷயத்தை விட தன்னுடைய உழைப்பை அதிகமாக நம்புபவர்கள். ராசி என்ன சொன்னாலும் நாங்க உழைக்கிற உழைப்பு தான் எங்களுக்கு பலனை தரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஏன்னா சனியினுடைய ராசியா இருக்கிறதுனால எப்போதுமே உழைப்பை மட்டுமே பிரதானமாக நம்புபவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு மாற்றத்தை உழைப்பின் மூலமாக கொடுக்க போகுது. முன்னேற்றத்தையும் அதாவது வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு நேரம். எந்தெந்த இடத்துல எல்லாம் அவமானப்பட்டீங்களோ, யார் யார் மூலமாக எல்லாம் ஒரு அசிங்கப்பட்டீங்களோ அவங்களே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமை ஆள அப்படியே டைமே மாறி போகுது. அந்த காலச்சக்கரம்ன்றது உங்களுக்கு உண்டான ஒரு காலச்சக்கரமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்கள். வீட்டுல இது நாள் வரைக்கும் இந்த மகர ராசி என்பர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த சத்தமே இல்லாம இருப்பாங்க. எந்த விதமான ஒரு பெரிய ஒரு பகட்டு வாழ்க்கை இல்லாம ஒரு நல்ல ஒரு எளிமையான வாழ்க்கையோட தெய்வம் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையான சில வசதி வாய்ப்புகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த உபஜய ஸ்தானத்துல வரக்கூடிய அந்த சனி பகவான் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் நீங்க புதுசா தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. அந்த தொழிலுக்குண்டான வளர்ச்சிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல நெட்வொர்க்கிங், அதாவது மார்க்கெட்டிங்ல வந்து நல்ல ஒரு பெரிய அளவுல நிரந்தரமான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு உங்களுடைய தொழிலுக்குன்னு தக்க வச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த மகர ராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக நீங்க எந்த விதமான ஒரு முயற்சிகளுமே எடுக்காம இருப்பீங்க. எனக்கு நான் வேலைக்கு போகணுன்ற ஆசை இருக்கு, நிறைய படிச்சிருக்கேன், ஆனா அந்த குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால வேலைக்கு போக முடியல அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க வெளியில வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதே சமயத்துல அந்த குடும்ப சூழ்நிலை இது வரைக்கும் ஒரு மாறுபட்டு இருக்கக்கூடிய முரண்பாடாக இருக்கக்கூடிய அந்த குடும்ப சூழ்நிலைகள் அப்படியே மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கும். ஆனா இந்த மகர ராசி என்பர்கள் இன்னும் ஒரு 1.5 வருடத்திற்கு ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வர்றதுனால, அந்த வாக்குஸ்தானத்துல அந்த குடும்பஸ்தானத்துல ராகு வர்றதுனால சில யதார்த்தமான பேச்சுகள் மீண்டும் மறுபடியும் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த சனி பகவான் இந்த உபஜய ஸ்தானத்துல கொடுக்க போறார். இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் புதிதாக சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரம், நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து திருவோண நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டு முயற்சிகள்ல அதிகப்படியான ஆர்வம் காட்டுபவர்களாக இருப்பீங்க. அதற்கு உண்டான முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க போகுது இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து ஒரு ஆசிரியர் பணியில இருக்கிறீங்க, இல்ல ப்ரொஃபஷனல்ஸா இருக்கிறீங்க, ஒரு டாக்டரோ இல்ல வக்கீலா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலுக்கு துறைக்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம். டாக்டராலாம் இருக்கிறீங்க மகர ராசி என்பவர்கள், கடந்த 2 வருடங்களாக உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு நிறைய ஒரு சிக்கல்கள் இருந்திருக்கும். எப்போதுமே ட்ரெயினராகவே இருக்கிறீங்க, ஒரு பெர்மனன்ட் ஜாப் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். அடுத்து இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நல்ல ஒரு சிறப்பா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நடத்துவதற்கு உண்டான டைம். உங்களுடைய பயம் எல்லாமே தீர்ந்து போயிடும். ஆனாலும் ரொம்ப ஒரு கவனத்தோட நீங்க அந்த குடும்ப வாழ்க்கையை நடத்தணும். ஏதாவது ஒரு கவன சிதறல் ஏற்பட்டதுன்னா அங்க தேவையில்லாத குழப்பங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளி நபர்களை இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் கமிட் பண்ணிக்க கூடாது. அதாவது வீட்டுல யாராவது மூன்றாவது நபர் வராங்க, தேவையில்லாத ஒரு நபர்கள் தொடர்பு வருது அப்படின்னா அவங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு மேக்சிமம் அவாய்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த பிரிவுகளை இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் தவிர்க்க முடியும். இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே உடல்நல பாதிப்புகள்ல இருந்து பெரிய அளவுக்கு நிவர்த்திகள்ன்றது இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உடல்நல பாதிப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு அந்த ஒரு தீராத ஒரு குறையாகவே இருக்கும். மகர ராசி என்பர்கள் எவ்வளவோ வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு வந்து அது ஒரு நிவர்த்தி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த உடல் நலன் பாதிப்புகள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது.
இந்த மகர ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழில் மூலமாக அதிகப்படியான வருமானங்கள், அந்த வெளிநாட்டுல ஏதாவது ஒரு சட்ட வழக்குகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா அதுல இருந்து எல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அந்த சட்ட வழக்குகள்ன்றது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெருமளவு ஒரு மன உளைச்சலை கடந்த காலத்துல எல்லாம் கொடுத்துருக்கோம். இதுல இருந்து எல்லாம் நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி இருக்க போது. மகர ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் நலன்ல ஒரு நல்ல முன்னேற்றம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்ல இருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வயதானவர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த வீட்டுல கொஞ்சம் தனியா இருக்கக்கூடிய அந்த மனதளவு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இந்த 2 வருடம் கொஞ்சம் அப்படி அந்த மாதிரி இருந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது சரியா போயிடும் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். இந்த சனி பெயர்ச்சி மகர ராசி என்பவர்களுக்கு எங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.